தனக்கு கேபினட் அமைச்சர் பதவியெல்லாம் தேவையில்லை என்றும், நான் திருச்சூர் மக்களுக்காக என்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அவர்களுக்கான சேவையை நான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் பீத்திக் கொண்டு நடந்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் தற்போது அதே சுரேஷ் கோபி தனக்கு கேபினட் அமைச்சர் பதவி கிடைத்ததில் தான் பெருமையாக இருப்பதாகவும், இந்தியாவினுடைய அமைச்சரவையில் குறிப்பாக நான் இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று அதன் பின்பு கதையை கட்டியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இப்போது அதே சுரேஷ் கோபியை
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். முதல் முறையாக கேரளாவிலிருந்து, அதுவும் திருச்சூரிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுரேஷ் கோபியை தற்போது கோமாளியாக்கி கொண்டிருக்கிறது amithshaவும் அவரது பாஜகவும். பாஜகவிலிருந்து முதல் முறையாக கேரளத்திலிருந்து வெற்றி பெற்று விட்டாரே என்று கருதி அவருக்கு கேபினட் அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை விருப்பத்துடன் அல்லாமல் வேறு வழியில்லாமல் ஏற்றுக்கொண்டார் சுரேஷ் கோபி. தனக்கு கேபினட் அமைச்சர் பதவியெல்லாம் தேவையில்லை என்றும், நான் திருச்சூர் மக்களுக்காக என்னை முழுவதுமாக அர்ப்பணித்து அவர்களுக்கான சேவையை நான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் மிகப்பெரிய அளவில் பீத்திக் கொண்டு நடந்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் தற்போது அதே சுரேஷ் கோபி தனக்கு கேபினட் அமைச்சர் பதவி கிடைத்ததில் தான் பெருமையாக இருப்பதாகவும், இந்தியாவினுடைய அமைச்சரவையில் குறிப்பாக நான் இருப்பது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று அதன் பின்பு கதையை கட்டியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இப்போது அதே சுரேஷ் கோபியை கோமாளியாக்கி நிறுத்தி அழகு பார்த்து கொண்டிருக்கிறது amithshaவும் அவரது கூட்டாளிகளும். சுரேஷ் கோபி மேலும் 20லிருந்து 22 படங்கள் வரையிலும் ஒட்டுமொத்தமாக அவர்கள் கமிட் செய்திருப்பதாக கூறியிருக்கிறார். வெகு விரைவில் ஒற்றை கொம்பன் என்கின்ற திரைப்படத்தில் தான் நடிக்கவிருப்பதாகவும் அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு உடனடியாக தொடங்கவிருப்பதாகவும் சுரேஷ் கோபி அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ஆனால் amithsha அனுமதி அளித்தால் மீதம் இருக்கக்கூடிய படங்களிலும் நான் நடிப்பேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் amithshaவோ சுரேஷ் கோபி அளித்த ஒட்டுமொத்த பரிந்துரையும் கிழித்து எறிந்திருக்கிறார். ஏனென்றால் ஒன்றில் அமைச்சர் பதவியிலிருந்து ஒட்டுமொத்தமாக அமைச்சரவை நீங்கள் பாதுகாக்க வேண்டும், இல்லை என்றால் ஒட்டுமொத்தமாக இதனை உதறி தள்ளிவிட்டு நீங்கள் உங்களுடைய எம்பி பதவியில் திருச்சூரில் சென்று பணியாற்றலாம் என்று amithsha நேரடியாக கூறியதாக தற்போது செய்திகள் வலம் வருகின்றன. அதாவது தனக்கு அமைச்சர் பதவி இல்லை என்றாலும் தான் திருச்சூர் மக்களுக்காக பாடுபடுவேன் என்று கூறியவர் அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் அதை பெருமையாக நினைத்துக் கொண்டு தற்போது படப்பிடிப்பிற்காக அந்த அமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். தனக்கு சினிமா துறையில் இல்லாவிட்டால், நடிக்காவிட்டால் தான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்றும், அதாவது தன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது என்றும், என்னுடைய ஒட்டுமொத்த உயிருமே இதே போன்று படப்பிடிப்பில் அல்லது நடிப்பதற்காக தான் இருக்கிறது என்று சுரேஷ் கோபி சொல்லியிருக்கிறார். அதனால் amithsha அனுமதி கொடுத்தால் தான் நடிப்பேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் amithshaவோ ஒட்டுமொத்தமாக அனுமதி கொடுக்கவில்லை. வேண்டுமென்றால் உங்கள் அமைச்சர் பதவியை உதறிவிட்டு நீங்கள் எம்பியாக இருக்கலாம். அப்போது வேண்டுமானால் படமோ வேறு என்ன வேண்டுமானாலும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் கேபினட் அமைச்சர் பதவியில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அதனுடைய புரோட்டோகாலை கடைபிடிக்க வேண்டும் என்று amithsha கூறியிருக்கிறாராம். அதோடு மட்டுமல்லாது சுரேஷ் கோபி ஏற்கனவே சொல்லியது போன்று மிகப்பெரிய அளவில் வருத்தத்துடன் இருந்தார். ஏனென்றால் இதுவரை ஒரு சீட்டுகள் கூட எம்பியாக கிடைக்காத கேரளாவிலிருந்து முதல் முறையாக ஒரு எம்பி அங்கிருந்து வெற்றி பெற்று வந்திருக்கிறார் என்றால் அவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுப்பார் என்று பார்த்தால் அவர்களுக்கு கேபினட் அமைச்சர் பதவியில் தான் இடம் கொடுக்கப்பட்டது. இதுவே வருத்தமாக இருந்ததாக சுரேஷ் கோபி முன்னொரு காலத்தில் கூறியிருந்தார். என்னவாக இருந்தாலும் இனிமேல் இந்த தாமரை மீண்டும் கேரளாவில் மலராது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் எய்ம்ஸை கொண்டு வருகிறேன் என்று கூறியது, பட்ஜெட்டில் எதுவுமே இல்லாதது, ஒட்டுமொத்தமாக கேரளாவை துடைத்தெறிந்தது, வயநாடு விஷயத்தை ஒட்டுமொத்தமாக தேசிய பேரிடராக கருத வேண்டும் என்று கூறியதை ஒட்டுமொத்தமாக நிராகரித்தது மத்திய அரசாங்கம். அதனை பற்றி சுரேஷ் கோபி எந்த ஒரு வார்த்தையும் பேசாமல் இருப்பது போன்றவைகள் தான் தற்போது மக்களினுடைய மனதில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், சுரேஷ் கோபி கேபினட் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா, அவருடைய திரைப்பட வாழ்க்கையை தொடருவாரா என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.